இதே மாதிரி இன்னொரு ஈவெண்ட் சங்க காலத்துல நடந்தது, உங்களுக்கே தெரியும். கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் அப்படின்ற கதை. சொல்லப்போனா இந்த இவங்களுக்குள்ளார நடந்த இந்த ஒரு நட்பை பேஸ் பண்ணி தான் இந்த காதல் கோட்டைன்ற படமே எடுத்திருப்பாங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது ஆக்சுவலா. கோப்பெருஞ்சோழன் சோழ மன்னன், பிசிராந்தையார் பாண்டிய நாட்டை சார்ந்த ஒரு புலவர். அவங்க ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டது கிடையாது. பட் கடித போக்குவரத்துல அவங்க ரெண்டு பேருமே நிறைய விஷயங்களை கன்வர்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு தடவை இந்த பிசிராந்தையாருக்கு தன்னுடைய மன்னனான, which means தன்னுடைய நண்பனான கோப்பெருஞ்சோழனை பார்க்கணும்னு ஆசை. ஸோ அப்போ மதுரையிலிருந்து சரி நண்பனை பார்க்கறதுக்கு ஆவலோட வர்றாரு. பிசிராந்தையார் எடுத்துக்கிட்டிங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு போயட்டுன்னு சொல்லுவாங்க. மனசுல இருக்கிறத பட்டதை பத்த மாதிரி பேசுறவர். கோப்பெருஞ்சோழன் மிக சிறந்த ஒரு சோழ மன்னன். இப்போ என்னன்னா, பிசிராந்தையார் மதுரையிலிருந்து தன்னுடைய ஃப்ரெண்டான கோப்பெருஞ்சோழனை பார்க்க வரும் பொழுது கோப்பெருஞ்சோழன் போர்க்களத்தில்